சமீபமா உங்க கதைக்களம் வந்து சூஸ் பண்றதுல அழகா இருக்கு ஏன்னா ஒவ்வொரு படத்துலயும் இப்ப லைனா வந்ததுல வேறு வேற கதைக்களமா நீங்க அமைச்சிட்டு இருக்கீங்க சோ இந்த இதுக்கு காரணம் என்ன நீங்க மாற்றத்துக்கான காரணம் என்ன இல்ல சார் உங்க கேள்விலே தான் பதில் இருக்கு அதுதான் கதைக்களம் தான் ரொம்ப புதுசாக இருந்தது யூஷுவலாக பண்ணால் ஓடவும் மாட்டேங்குது சார் அது ஒரு பெரிய இதாக இருக்குது நம்ம ரெகுலரான ஒரு சினிமா ஒரு பேட்டர்னாக ஒரு சினிமா பண்ணோன்னா அதுவும் ஓட மாட்டேங்குது ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசாக ஆக்சுவலாக இது வந்துட்டு ஒரு ஓடிடிக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் வந்துட்டு நாங்கள் ஒரு ஆந்தாலஜி ஃபில்மாக நாலு கதைகள் பண்ணலாம் தான் ஆரம்பிச்சிது பட் படம் பண்ண பண்ண அதோட நம்ம அந்த ப்ராசஸை பார்க்க பார்க்க நல்லா வருது அப்படின்னோன்னா இது தியேட்டர்கள் ரிலீஸ் பண்ணலான்னு ப்ரொடியூசர்ஸ் முடிவு பண்ணாங்க ஸோ எனக்கு வந்துட்டு இந்த கதையை கேட்கும்போது வந்துட்டு எனக்கு இந்த கேரக்டரும் புதுசாக இருந்தது இந்த கதையில இந்த துப்பாக்கியும் இந்த கேரக்டரையும் எப்படி ரிலேட் பண்றாரு இந்த ஸ்கிரீன் பிளே திரைக்கிறது ரொம்ப புதுசாக இருந்தது ஸோ ஒரு புது முயற்சியாக இருக்கட்டும் மக்களுக்கும் வந்துட்டு இந்த முயற்சி புதுசாக இருக்கட்டும் ஏன்னா ஃபஸ்ட் ஆஃப் பார்க்கும்போது நிறைய பேருக்கு என்னடா சொல்லிட்டு இருக்காங்கிற ஒரு சின்ன ஒரு நெருடல் வரும் நாலு பேர் கதை இருக்கும் அது பாட்டுக்கு போகும் பட் செகண்ட் ஆஃப் பார்க்கும்போது தான் வந்துட்டு எனக்கு இந்த காளிதாஸ்ல தான் நடந்தது ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்துட்டு வெளியில் வந்தோடன பிரச்சனை கேட்கும்போது என்ன ஜி பாத்துட்டு சொல்றேன் அப்படி போயிட்டாங்க செகண்ட் ஹாஃப் பார்க்கும் போது அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்து என்னென்ன அந்த மாதிரி தான் இந்த படமும் ஸோ இந்த படம் வந்துட்டு அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கதையா ரொம்ப புதுசா இருந்தது பர் சார் கோ ப்ரொடியூசர் சொன்னார் இந்த மாதிரி ஏ செட் போயிட்டு யூ செட் போயிட்டுலாம் பாகுபாடு பார்க்குறாங்க அப்படின்னு உண்மையிலேயே அப்படி பாகுபாடு பார்க்கறாங்களா உங்களோட கருத்து என்ன இந்த படத்தோட சப்ஜெக்ட் உங்களுக்கே தெரியும் சார் அது சென்சார் போர்ட்டில் யார் பார்க்குறாங்கிற ஒவ்வொரு மைண்ட் செட்டை பொறுத்து இருக்குது சார் இப்போ இந்த கதையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பிளட் ஷெட் கிடையாது எனக்கு நான் நேபாளின்னு ஒரு படம் பண்ணேன் அந்த படத்துல பார்க்கும்போது வந்துட்டு நிறையா பிளட் ஷெட் இருக்கும் உங்களுக்கு ஆக்ஷன் நிறைய இருக்கும் அதே மாதிரி வந்துட்டு கொஞ்சம் சில சென்சுவலான சீன்ஸ் இருக்கும் பல்கரான சில சீன்ஸ்லாம் இருக்கும் அதெல்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணுன்னு சொல்லி ரிமூவ் பண்ணியே திருப்பி ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்தாங்க ஸோ இப்போ இருக்கிற சென்சார் போர்டில் அப்ப அப்பயே அப்படி தான் ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க ஸோ இப்பவும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா தான் இருக்காங்க பட் இந்த படம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோஷியல் மெசேஜ் நிறைய இருக்கும் கொஞ்சம் சில கருத்துக்களை கொஞ்சம் நிறைய வந்துட்டு உள்ளடக்கி வச்சிருப்பாரு டேரக்டர் ஸோ பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் யூஏ தான் எதிர்பார்த்தேன் ஆக்சுவலாக அப்படி ஒன்றும் பெருசாக ஏ சர்டிஃபிகேட்டுக்கான ஒரு ஒரு கண்டென்ட் மாதிரி இது தெரியல பட் ஆஃப் கோர்ஸ் சென்சார் போர்டோட அந்த அந்த மைண்ட் செட்டை பொறுத்து தான் இருக்குது சார் இப்போ டைரக்டர் சார் அதாவது மாநகரம் படத்துக்கு பிறகு ஒரு நீட்ஃபுல்லான ஹைபர் லிங்க் படமாக இந்த படத்தை நாங்கள் பார்க்குறோம் ஆனந்த ஒரு தயாரிப்பாளராக கிடைச்சதுல எங்களுக்கு பெரிய சந்தோஷம் ஃபர்ஸ்ட் சந்தோஷமா இருக்கு சார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிவ்யூ நீங்க தான் இப்போ கொடுத்துருங்க ஏன்னா எங்க படத்தை நாங்களே உட்காந்து முன்மொழிஞ்சிட்டு இருக்கோம் மேடையில் நான் தான் சொன்ன நிறுத்திங்க அவங்க பார்த்துட்டு கேட்கட்டும் கேள்வி கேட்டால் தான் அவன் ஏதோ ஒன்று சொல்லுவாங்கன்னு ரொம்ப சந்தோஷம் சார் சரி எங்கே எங்கள் எங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல தயாரிப்பாளர் வந்திருக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அவன் டயர்கிட்ட ஒரு கேள்வி இந்த படத்தில் வந்து ஒரு துப்பாக்கி பல கதைகளில் ட்ராவல் ஆகுது எல்லா கதைகளுக்குமான தீர்வையுமே அந்த துப்பாக்கி தான் தருது இது வந்து வன்முறையை முன்வைக்கிறது மாதிரி ஆகாது தான் நீ கே கேள்விகள் நியாயம் இருக்கு அதுதான் நான் செகண்ட் பார்க்க ஒரு லீடு வச்சிருக்கேன் ஸோ அந்த செகண்ட் பார்ட்டில் வந்து கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் துப்பாக்கி தீர்வாக இருக்காது அப்படிங்கிறத நம்புகிற மாதிரி ஒரு கதை பண்ணுவேன் கண்டிப்பாக பரத் சார் சார் முன்னாடிலாம் உங்களை வந்து கான்டெக்ட் பண்ணோன்னா ஒரு ஒரு கதாசிரியர் வந்து கதை சொல்லணும் ப்ரொடியூசர் வந்து கதை சொல்லி டேரக்டர் கதை சொல்லும்போது எனக்கு ஃபுல் ஃபிட்சாக வந்து என் ஸ்டோரியில் நான் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது ஆனால் இப்போ வந்து நீங்கள் கதைக்கழகம் வந்து டோட்டலாக மாற்றிட்டீங்க இப்போ வந்து நாலு ஸ்டோரியில நீங்க ஒரு சின்ன பார்ட் தான் இருக்கீங்க இது எப்படி இருக்கு இதே மாதிரி டிராவல் பண்ணுவீங்களா இல்ல வந்து திருப்பி தான் போறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடக்க போதா இல்லையே சார் அப்படிலாம் கிடையவே கிடையாது சார் அப்படின்னா நான் ஒரு வெயில் பண்ணியிருக்க மாட்டேன் ஒரு கடுகு பண்ணிருக்க மாட்டேன் ராஜகுமாரன் சார் என் கூட நடிச்சாரு வெயில் பண்ணியிருக்க மாட்டேன் இல்லைன்னா வந்துட்டு ஒரு அழகா இருக்கிற பயமா இருக்கிற ஒரு படம் அருண் குமாரா இருந்த டைம்ல நான் அவரு கூட பண்ணேன் ஸோ எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு கதையில நம்மளுக்கு என்ன இருக்கு அதே மாதிரி இந்த கதையை வந்துட்டு என்னோட போர்ஷனுக்கு நான் ஹீரோ சார் சின்ன பாட்டு கிடையவே கிடையாது நீங்க இதை ஒரு ஒரு பொதுப்படையா பாருங்க படமாக பார்க்கும்போது என்னோட போர்ஷனுக்கு நான் ஹீரோ ஒவ்வொரு போர்ஷனுக்கும் அவங்கவுங்க வந்துட்டு ஒரு முக்கியத்துவமான ஒரு கதாபாத்திரங்கள் கதாபாத்திரமாக பாருங்கன்னு தான் சொல்றேன் அதான் இது ரெகுலரான ஒரு ஒரு ஹீரோ ஹீரோயின் ஒரு காமெடியன் ஒரு நாலு ஃபைட்டு அந்த மாதிரி பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் பிடிக்காது ஒரு கண்டென்ட் பேஸ்டா பார்க்கணும் ரெண்டு மணி நேரம் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கதை திரைக்கதை இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபிலிம் பாக்கணும்னா பாக்கலாம் சோ அந்த அடிப்படையில தான் நான் வந்துட்டு நான் எப்பவுமே அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன் சார் என்னோட பேட்டர்ன் ஆஃப் பிலிம்ஸ் அப்படிதான் இருந்திருக்கு ஒரு சில படங்கள் ஆமா ஹீரோயிசம் பிலிம்ஸ் பண்ணி ஆகணும் சார் கமர்ஷியலுக்கு நம்ம பண்ணி தான் ஆகணும் சோ அப்படிதான் நான் அதை பாக்குறேன் டைரக்ட் சார் இது ஸ்டார்டிங் ஓபனிங்ல ஒரு இன்சிடென்ட் சொல்லிருப்பீங்களே அது ஆக்சுவலா ஒரிஜினல் நடந்தது தானே அது கேஸ் இதுவாயிருக்கு ஆனா நீங்க சொல்றது வந்து சினிமாட்டிக்கா நீங்க புல்லெட் மட்டும் வெளியில வந்துருச்சு அப்படின்றத மட்டும் நீங்க எடுத்திருக்கீங்கல்ல மையப்படுத்தி தானே எடுத்திருக்கீங்க எடுத்திருக்கேன் இருக்கும் இதுல வந்து கதைக்காக நான் பண்ண அஞ்சலி நாயர் கூட ஒரு கேரக்டர் ரெடி பண்ணிருக்கீங்களா அவங்க கிட்ட சொல்லும் போது அவங்க என்ன இது காமிச்சு உங்ககிட்ட ரியாக்ஷன் ஏதாவது இருந்தது அவங்க பேசும் போது ஏன்னா கதை அவ்வளவு போல்டா இருக்கும் அதுல ஏன்னா அவங்க ஒரு பொண்ணு ஹஸ்பண்டை தாண்டி இன்னொருத்தவங்க நம்மளை யூஸ் பண்றாங்கன்றது தெரிய வரும்போது ரொம்ப இதுவாக இருக்கும்ல ஸோ அது அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்க நீங்கள் சொல்லும் போது கதையை உடனே ஒத்துக்கிட்டாங்க கதை சொன்ன உடனே இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் சொன்னேன் அவங்க வந்து கொஞ்சம் பயந்துட்டாங்க இது வேறு மாதிரி எதாவது வந்துடுமோ அப்படின்னு பயந்துட்டாங்க அப்புறம் அஞ்சலி கிட்டே சொல்லும்போது பார்த்திங்கன்னா நான் வந்து வாட்ஸ்அப்பில் தான் சொன்னேன் வீடியோ காலில் தான் சொன்னேன் கதை கேட்டோன்னா கிளைமேக்ஸ் கேட்டோன்னே ஒத்துக்கிட்டாங்க நான் பண்ணுறேன்னு சொன்னாங்க அஞ்சலி மேடம் நீங்கள் நெடுநல் வாடகை வந்து அவ்வளோ ஹோம்லியாக நடிச்சுங்க இது வந்து கதை சொல்ல வேண்டாம் அதிகமாக வன்முறை எடுத்தது நீங்கள் தான் உங்கள் கை இதை எப்படி பார்க்குறீங்க சி ஆஸ் அன் ஆக்டர் நமக்கு புதுசாக புதுசாக ரோல் பண்ண நிறைய ஆசையாக இருக்கும் நானே இந்த இண்டஸ்ட்ரி வரும்போது நான் பார்க்குறது சேம் ஸ்டோரி சேம் ஸ்கிரிப்ட் பண்ணுற மாதிரி எனக்கு தோணிடுச்சு ஸோ சார் இந்த கதை சொல்லும்போது ஓகே ஆஃப்கோர்ஸ் என் மனசில் எனக்கு தோணுச்சு ஆடியன்ஸ் எப்படி பார்ப்பாங்க பிகாஸ் ஆடியன்ஸ்க்கு நான் இது வரைக்கும் பண்ணுற பட தேவ் அன் இமேஜ் அது பாசிட்டிவாக எடுத்துக்கலாம் நெகட்டிவாக எடுத்துக்கலாம் பட் நான் அன் ஆக்டர் எனக்கு அந்த ஸ்டோரி கன்வின்சிங் கன்வின்சிங்காக தோணிடுச்சு அது தாண்டி ப்ரொடியூஸ் கிட்டே ஐ ஹேட் ட்ரஸ்ட் இட் ப்ராப்பர்லி அண்ட் ஐ திங்க் ஆக்சுவலி நீங்க தான் என்கிட்ட சொல்லணும் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருக்கா தேங்க்யூ சார் சார் படத்தில் வந்து ஒரு பார்ட் வந்து ஜாதி சம்மந்தமாக ஒரு விஷயம் வச்சுருக்கீங்க எப்போவுமே வந்து ஜாதியை பற்றி பேசுனாவே நான் என்னென்னா ஒரு லெவலில் வந்து கொஞ்சம் ஏற்றி சொல்லுவாங்க ஆனால் நீங்கள் சட்டலாக சொல்லியிருக்கீங்க ஆனால் வந்து அந்த ஜாதி பெருமை காட்டுறதுக்காக ஒருத்தர் சொல்கிற போது இந்த இடத்துல அந்த சோஷியல் இஷ்யூ இங்கே நிறைய இருக்குது சரிங்களா அது எதாவது உங்களுக்கு வந்து பாதிக்குமா இல்லை புரியல உங்கள் கேள்வி எனக்கு புரியல சாரி என்ன என்னென்னா இப்போ வந்து ஜாதி பெருமை பேசுகிறவங்க தான் வந்து கீழ கீழ்மட்ட ஜாதியை வந்து கொள்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க ஸோ அது வந்து அந்த கொல்றதுனால இந்த இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏன்னா இப்போ இருக்கு வந்து ஜாதி நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க மலம் கலந்த விஷயம்லாம் நடந்திருக்கு ஸோ இந்த விஷயம் வந்து இந்த படத்துக்கு பாதிக்குமா கண்டிப்பாக பாதிக்காதுங்க நான் அப்படி எவ்வளோ சொல்லி அதில் இல்லை ஏன்னா ஜாதி பெருமை பேசுறவங்க தான் வந்து ஜாதி கீழே இருக்கிறவங்க வந்து கொல்றாங்க சரிங்களா ஏன்னா அவங்க எதிர்க்க முடியாத லெவலில் வந்து கீழ் கீழ் ஜாதி ஆளுங்க இருக்காங்களா இல்லை அப்படிலாம் இங்கே யாருமே இல்லை இப்போ இந்த கதைக்கு அதை தேவைப்பட்டுச்சு அப்படின்றதுனால தான் அதை வச்சேன் தவிர அப்படி இல்லை இங்கே ஓரளவுக்கு எல்லாமே படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க எல்லாமே ஓரளவுக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த பாகுபாடு கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது இந்த இயற்கை சென்னையில் நான் பார்த்து நான் சென்னையில் பிறந்து வளர்ந்தேன் அதனால் அப்படின்னு நினைக்கிறேன் சார் இந்த கதைகள்லேயே வந்து அபிராமியோட கதை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது காரணம் என்னென்னா துப்புரவு தொழிலாளனாலே அவ்வளோ போதிய அறிவு இல்லாதவங்க படிப்பு இல்லாதவங்கன்னு அப்படியான ஒரு சித்திரம் இருக்கும்போது ஒரு ஒரு பையனை கூட திருநங்கையா மனப்பூர்வமாக ஏற்றுக்கிற ஒரு தாயா ஒரு புதிய விஷயமா சொல்லியிருந்தீங்க அது மட்டும் இல்லாமல் திருநங்கைக்கும் அவருடைய உடம்பு வந்து சுத்தமாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க குடும்ப சொன்னால் அவங்களுக்குமே கர்ப்பு இருக்குது அப்படிங்கிற ரீதியில் ரொம்ப புதிய விஷயம் சொல்லியிருக்கீங்க இந்த விஷயம் இந்த நபர்களை நீங்கள் யாராவது சந்திச்சிருக்கீங்களா இல்லை முழுக்க முழுக்க இது உங்களுடைய கற்பனையா இல்லை இல்லை கற்பனையாக இருக்குது நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா ஸோ இது இதை சார்ந்த சில புத்தகங்கள் படிக்கும் போது அதில் அதன் வர தாக்கம் தான் எனக்கு சார் நிறைய நபர் நிறைய இந்த தினங்குகள் நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரோட்டில் பிச்சை எடுக்கிற மாதிரியும் பாலியல் தொழில் பண்ணுற மாதிரியும் பார்த்துட்டே இருக்கும் ஸோ அவங்கள வந்து அவங்களுக்கு வே இதை விட நிறைய படிக்கிறவங்க இருக்காங்க ரைட்டர் சார் நிறைய பேர் இருக்காங்க ஸோ அவங்களாம் நான் நிறைய மீட் பண்ணியிருக்கேன் அவங்களுக்குலாம் பேசியிருக்கேன் பழகியிருக்கேன் ஸோ அந்த தாட் நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும் ஸோ வேறு மாதிரி எதாவது காட்டலாமே அப்படின்றதுக்காக தான் அவங்க வந்து எப்படி மாறுறாங்க அந்த அந்த இதுக்கு அந்த பக்கமே நான் போகல சார் இருபது நிமிஷம் வந்து அந்த படத்தோட ஃபுட்டேஜை வந்து எடிட் பண்ண செஞ்சுருக்காங்க அதாவது பிளட்டுனால ஏதோ ஒரு காரணத்தினால பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க அப்போ சின்ன படங்களை வந்து சென்சார் வந்து வஞ்சிக்குதா சார் இது என்ன தான் கேட்டீங்களா எனக்கு தானா ஓகே சார் இது வந்து என்ன முதல் படன்றதுனால எனக்கு அது தெரியல நான் இப்போ அங்கே போனேன் உங்களுக்கு யூஏ யுஏ வேணுமா ஏஏ வேணுமான்னு கேட்டாங்க ஸோ யுஏனா இவ்வளோ கட்டுருக்கு ஏன்னா இவ்வளோ கட்டுருக்குனாங்க நாங்கள் பார்த்தீங்கன்னா கன்டென்ட்டே வந்து அவங்க வந்து தூக்க சொல்கிறாங்க ஒரு கண்டென்ட்டையே இப்போ அஞ்சலினோட போஷன் பார்த்துருப்பீங்க அதில் முக்கியமான போஷன்லாம் வந்து கட் பண்ண சொல்கிறாங்க ஸோ அப்படின்னா வந்து படம் பார்க்குற சுவாரஸ்யமே இருக்காது ஸோ அதனால் வந்து ஏ கொடுத்தாலும் பரவாயில்ல கண்டென்ட் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கோம் நான் கிட்ட டிஸ்கஸ் பண்ண என்ன சொன்னார் ஸ்ட்ராங்காக சொன்னார் நீங்கள் வாங்க பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார் சார் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி நீங்க வந்து நிறைய நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கீங்க பட் அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும் மேபி ஹீரோயின்காக ஏதாச்சும் ஒரு விஷயம் ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்டா இருக்கும் பட் இப்போ உள்ள உங்க கூட நடிச்ச சக நடிகர்கள் வந்து ஹீரோவா இருந்தவங்க எல்லாருமே இப்ப மெயினா முழுக்க முழுக்க நெகட்டிவ் வில்லனாவே பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க இன் கேஸ் ஃபியூச்சர்ல நீங்க அந்த மாதிரி பண்றதுக்கு ஐடியா இருக்கா கண்டிப்பா பண்ணுவோம் சார் நான் பட் அந்த மொத்தம் நெகட்டிவ் கதாபாத்திரம் ஏமேல இருக்கணும் அந்த பிரிஞ்சு பிரிஞ்சுலாம் இருக்கக்கூடாது இப்போ அருண் விஜய் பண்ணார்ல அஜித் சார் படத்தில் ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல டேரக்டர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பண்ணுற நம்ம பண்ணுற ஒரு எஃபர்ட் நம்ம போடுற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக போய் சேரும் இல்லைனா சும்மா ஏனோ தானே பண்ணுறது வேஸ்ட்டு கண்டிப்பாக பண்ணுவேன் சார் ஏன்னா இன்ஃபேக்ட் ஏதோ ஒரு இன்டர்வியூவில் கூட அவர் விஜய் சேதுபதி கூட சொல்லியிருப்பார் நெகட்டிவாக பண்ணுறது தான் இன்னும் ஆக்சுவலாக மீட்டர் அதிகம் இன்னும் நிறையா பர்ஃபார்ம் பண்ணலாம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு நம்மளால் வந்துட்டு ஒரு ஸ்டெப் போய் பர்ஃபார்ம் பண்ண முடியும் ஸோ கண்டிப்பாக நான் பண்ணுவேன் வெறும் இந்த நாலு பேர் தானே சைலண்டா இருக்காங்களே ஹாஜ் படத்துல அறிவுமானீங்க அதே படத்துல சித்தார்த் அறிவுமானாரு உங்க படமும் பதிமூணாம் தேதி ரிலீஸு ரிலீஸ் இந்த போட்டி எப்படி நான் என்ன சொல்லணும் நினைக்கிறீங்க வாழ்த்துக்கள் நண்பா அவ்வளவுதான் சரி அவர் படமாட்டும் நம்ம படமாட்டும் நம்ம நல்ல படங்கள் ஓடட்டும் சார் அவ்வளவுதான் வாழ்த்துக்கள் முதல்ல பல படக்குழுவருக்கு வாழ்த்துக்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கு படம் இதுல இந்த தமிழ் குடி அப்படிங்கிற வார்த்தை ரெண்டு மூணு தடவை வருது ரொம்ப ரசிப்பா இருக்கு அந்த சீனு அது மூலமா சமூக நீதியை சொல்றீங்க இருக்குது இயக்குனருக்கு தான் கேட்குறேன் உடனே கொடுத்துருவாக்க இல்ல அவர் அந்த பக்கம் இந்த பக்கம் பாக்குறாரு அதுக்கு ஆசிரியர் அது அது வந்து பாத்தீங்கன்னா சீமான் தான் தமிழ் குடி தமிழ் குடிமரு அப்ப அவரை மனசுல தான் அந்த ஒரு இதுக்கு பதில் சொல்லி இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார் நம்ம சமூகத்தில் நம்ம நம்ம படிக்கிறது பார்க்கறது பேசுகிறது ஸோ நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே நிறைய டிஸ்கஷன் இது சம்மந்தமாக நிறைய நடக்கும் ஸோ அதுதான் இது வந்து கதையில் வச்சுன்னு தவிர வேறு ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் இல்லை சார் படத்தில் வந்து பெரியார் புத்தகம் அம்பேத்கார் புத்தகம் காமிச்சிருந்தீங்க மகிழ்ச்சி அப்புறம் அதில் ஒரு கேள்வி சமூக போராளியாக கனியாக கேரக்டர் இருந்துச்சு அதை பற்றி ஒரு முழுமை இல்லையே ஏன் அடுத்த பாட்டில் இருக்கா சார் அந்த இது வந்து நம்ம கர்நாடகாவில் நடந்த ஒரு ஒரு ரைட்டர் பற்றின ஒரு ரைட்டர் ஒரு கொலை பண்ணியிருப்பாங்க ஸோ அதை வந்து ஒரு நான் அந்த இன்டெரக்டாக தான் அதில் சொல்லியிருக்கேன் அதில் ஸோ அந்த சமூகநீதி அக்கறை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இயக்குனருக்கும் வேணும் ஸோ எனக்கும் அதில் கொஞ்சம் இருந்ததுனால நான் அதை ட்ரை பண்ணியிருக்கேன் நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன் ஆக்சுவலி கௌரினா அதான் அதை குறிக்கணும்னு நான் அவங்களே சொல்லி அவங்களே எடுக்க சொல்லிட்டாங்க அப்புறம் சையத் அவர் இருக்காது இல்லையா அவர் வந்து ஒரு காவி ட்ரெஸ் மாதிரியான ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பார் எங்களுடைய படம் நாங்கள் ஒரு டேட் அனௌன்ஸ் சொன்னால் அது டிலே ஆயிடுச்சு அந்த காவி டிரெஸ் போட்டுட்டு கூடாது ஏன்னா அவர் வந்து அந்த படத்துல அவர் ஹிந்து பரத் சார் ஒரு கம் அப்படின்றதுனால அந்த இந்து காவி டிரெஸ் போட்டு அவர் வில்ல அதுக்காக நீங்க அவர் ட்ரெஸ்ஸை மாத்துன்னு சொல்லிட்டாங்க உண்மையிலேயே நாங்கள் ஃபைட் பண்ணலாம் தான் நினச்சோம் சரி ஃபைட் பண்ணால் அது டிலே ஆகி எதுக்கு அது மாதிரி சென்சார் வந்து எனக்கு ஒன்றும் புரியல சென்சார் வந்து எனக்கு சினிமா சினிமாவே பார்க்க மாட்டாங்க ஆனால் பெரிய படங்களுக்குலாம் அப்படி எதுவும் பார்க்கறது இல்லை ஆனால் சின்ன படங்களுக்கு மட்டும் நிறைய விஷயங்கள் சினிமா சினிமாவை பார்க்க மாட்டாங்க அது என்னன்னு தெரில எங்கள் பிறத்துக்கு அப்படி நிறைய பண்ணியிருக்காங்க இனிமேலாச்சும் சென்சார் போர்டு வந்து சினிமாவை சினிமாவை பார்க்கணும் நிறைய படங்கள்ல முஸ்லீமர்ஸ்ல கேரளா ஸ்டோரியா சம்திங் அதெல்லாம் பாத்தீங்கன்னா அங்க முஸ்லீமர் தப்பா காமிச்சிருப்பாங்க அப்போ அதுக்கு எதுவுமே சொல்லலை ஆனால் அங்க ஒரு இந்து தப்பா காமிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்லி அவர் ட்ரெஸ்ஸை மாத்தணும் சொல்லிட்டாங்க அவர் அவர் படம் ஃபுல்லா வேற ஒரு ட்ரெஸ் போட்டு இருந்தாரு நாங்க வந்து அப்புறம் சிஜி பண்ணி அவர் ட்ரெஸ்ஸை மாத்தணும் அவர் நாமம் போட்டு இருந்தாரு அந்த நாமத்தை தூக்கம் சொல்லிட்டாங்க இது என்னன்னு எனக்கு புரியவே இல்லை மறுபடியும் சொல்றேன் சென்சார் போர்டு வந்து சினிமாவை சினிமாவோ பாருங்க தேங்க்யூ ஆக்சுவலாக இந்த படம் பார்க்கும்போது எனக்கு நிறைய காதல கமெண்ட்ஸ் வந்துச்சு அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு மாதிரி கிளாராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு காரணம் தான் அந்த ட்ரெஸ்ஸை மாற்றினதால் அவர் இங்கெல்லாம் ஒரு மாதிரி கிளாராக பத்திரிக்கை தொடர்பாளர்கள் தரப்பிலிருந்தும் நிறைய தயாரிப்பாளர்கள் நிறைய இயக்குநர்கள் நிறைய கிரியேட்டிவ் சைடில் நிறைய வரணும்னு என்னோட ஆசை ஏன்னா எல்லோரும் அந்த கனவுகளோடு தான் ஊர்லேருந்து கிளம்பி வந்திருப்போம் நான் நடிக்கணும்னு கிளம்பி வந்தேன் அது ஒரு பாடில்டரோடு நின்று போச்சு அதனால் இங்கேருந்து யாரையாவது தேர்ந்தெடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நம்மளுடைய திரையுல இருக்க ஒரு வேண்டுகோளை வைத்து இவ்வளவு நேரம் காத்திருந்த அன்பு நண்பர்களுக்கு என்னோடய நன்றிகளை கொள்றேன் உங்களுக்கு ஒரு முப்பத்தி நாலு சதவீதம் பிடிச்சதுன்னா ஒரு நாற்பது மார்க் போட்டு விடுங்க தேங்க்யூ நன்றி நான் உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியிடும் ஸ்பேரோ சினிமாஸ் கார்த்திக் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இதுக்கப்புறம் நான் நிறைய பேசலை முப்பத்தி நாலு பர்சன்ட்லாம் கிடையாது இங்கே நீங்கள் நல்லா படம் மாநகரம் மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க அப்படியே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருப்போம் நன்றி வணக்கம்